அனைவருக்கும் வணக்கம் பா. தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியத்தில் tholkapiyar கூறியிருக்கின்ற உரிச்சொற்கள் பற்றிப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tholkapiyar சொல் அதிகாரத்தின் உரியியலில் உரிச்சொற்கள் பற்றி கூறியிருக்கின்றார். கடந்த பதிவில் உரிச்சொல் என்றால் என்ன, அதனுடைய தன்மைகள் என்னென்ன, புரிந்து கொள்கின்ற திறமை என்னென்ன என்பது பற்றிய கருத்துக்களை நாம் பார்த்தோம். இந்த பதிவில் உரிச்சொற்கள் அதற்கான பொருள்கள் என்னென்ன என்பது பற்றி இப்ப சரிங்களா. அதற்கு முன்னதாக அடிச்சொற்கள் பற்றி கூறும் பகுதி உரியியல். பிற்காலத்தில் அகராதி தோன்றுவதற்கு முழு முதல் காரணமாக அமைந்தது இந்த இயல். பெயர்ச்சொல் வினைச்சொல் போன்று உரிச்சொல்லை தனிச்சொல் வகையாக குறிப்பிடவில்லை tholkapiyar. உரிச்சொல்லை நெறிப்படவாரா குறைச்சொல் கிளவி என்று tholkapiyar குறிப்பிடுகின்றார். உரிச்சொற்கள் நூற்றி இருபது என்று கூறியதுடன் அவை எந்தெந்த பொருள்களில் வரும் என்றும் கூறுகின்றார். அந்த உரிச்சொற்களில் பெரும்பாலானவை வேர்ச்சொற்கள் ஆகும், அதாவது ரூட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த உரிச்சொற்கள் ஓசை அல்லது ஒலி, குறிப்பு, பண்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றுவன. ஆக இந்த மூன்றின் அடிப்படையில் தோன்றுவன. ஓர் உரிச்சொல் பல பொருள்களை உணர்த்துவது உண்டு, பல உரிச்சொற்கள் ஒரு பொருளை உணர்த்துவதும் உண்டு. ஆக tholkapiyar உரிச்சொற்கள் நூற்றி இருபது என்று கூறுகின்றார். ஒரு பொருள், அதாவது ஒரு பொருள் தருகின்ற ஒரு சொல், அந்த மாதிரியான உரிச்சொற்கள் நூற்று ஆறு. ஒரு சொல் பல பொருள்களை தருகின்ற உரிச்சொற்கள் பதினாறு. பல சொற்கள் ஒரு பொருளை குறிக்கின்ற உரிச்சொற்கள் இருபத்தி ஆறு என்று தருகின்றார். சரிங்களா. இனி அவர் தருகின்ற உரிச்சொற்கள் மற்றும் அவற்றின் பொருள்கள் என்னென்ன என்று பார்ப்போம். உரு, தவ, நனி என்பன மிகுதி என்னும் பொருளை தருகின்றன. உரு அச்சம், அடுத்ததாக உயர்வு, குரு, கெழு ஆகியன நிறத்தை குறிக்கும். செல்லல் மற்றும் இன்னல் இன்னாமையை குறிக்கும். மல்லல் வளம், ஏ பெற்று, உகப்பு உயர்வு, உவப்பு உவகை, பயப்பு பயன், பசப்பு நிறம், இயைபு சேர்தல், இசைப்பு இசைத்தல், அலமரல் மற்றும் தெருமரல் ஒன்றும் அறியாது சுழலுதல், மழ மற்றும் குழ ஆகியன இளமை என்னும் பொருளை தருகின்றன. கீர்த்தி மிக்க புகழ், மாலை இயல்பு, கூர்ப்பு மற்றும் கழிவு ஆகியன முன்பு உள்ளதன் மிகுதி என்னும் பொருளை தருகின்றன.
கதழ்வு மற்றும் துணைவு ஆகியன விரைவு என்னும் பொருளை தருகின்றன. அதிர்வு மற்றும் விதிர்ப்பு நடுக்கம், வார்தல், போகல், ஒழுகல் ஆகியன நேர்மை மற்றும் நெடுமை என்னும் பொருளை தருகின்றன. தீர்தல் மற்றும் தீர்த்தல் ஆகியன நீக்கல் என்னும் பொருளை உணர்த்துகின்றன. கெடவரல் மற்றும் பண்ணை விளையாட்டு, தட, கய மற்றும் நளி ஆகியன பெருமை என்னும் பொருளை தருகின்றன. அதே சமயம் ஒவ்வொன்றும் தனித்தனியாக தட என்பது வளைவு, கய என்றால் மென்மை, நளி என்றால் செறிவு. பழுது என்றால் பயன் இன்மை, சாயல் மேன்மை, முழுது எதுவும் எஞ்சி நில்லாமை, வம்பு நிலையின்மை, மாதர் காதல், நம்பு மற்றும் மே விருப்பம், ஓய்தல், ஆய்தல், நிழத்தல் மற்றும் சாய் ஆகியன உள்ளது ஒன்று குறைதல் என்னும் பொருளை தருகின்றன. புலம்பு தனிமை, துவன்று நிறைவு, முரஞ்சல் முதிர்வு, வெம்மை என்னும் சொல் விரும்புதல் அல்லது வேண்டுதல் என்னும் பொருளை தருகின்றது. பொற்பு பொலிவு, வரிது சிறிது, ஏற்றம் நினைவு மற்றும் துணிவு என்னும் பொருளை தருகின்றன. பிணை மற்றும் பேண் ஆகியன பாதுகாத்தல், போற்றல், விரும்புதல் ஆகிய பொருளை தருகின்றன. பனை பிழைத்தல் மற்றும் பெருத்தல் என்னும் பொருளை தருகின்றன. படர் உள்ளுதல், செல்லுதல், பையுள் மற்றும் சிறுமை ஆகியன நோய் என்னும் பொருளை தருகின்றன. எய்யாமை அறியாமை, நன்று பெரிது, தா வலிமை மற்றும் வருத்தம் என்னும் பொருளை தருகின்றது. தெவு கொள்ளுதல், தெவ்வு பகை, விறப்பு உறப்பு வெறிப்பு ஆகியன செறிவு என்னும் பொருளை தருகின்றன. விறப்பு என்றால் அச்சம், கம்பளை, கம்மை, களி மற்றும் அழுங்கல் ஆகியன ஆரவாரம் மற்றும் பேரோசை என்னும் பொருளை தருகின்றன. அழுங்கல் இரக்கம் மற்றும் கேடு என்னும் பொருளை தருகின்றன. கழும் மயக்கம் மற்றும் கலத்தல், செழுமை வளம் மற்றும் கொழுப்பு, விழுமம் நன்மை, ஒழுக்கமுடைமை, உயர்வு மற்றும் கடும் துயரம் என்னும் பொருளை தருகின்றன. கருவி தொகுதி, கமம் நிறைவு, அரி மென்மை, கவவு அகப்படுத்தி நிற்றல், துவைத்தல், சிலைதான், இயம்பல், இரங்கல் ஆகியன ஓசை தழுவிய இசைப்பொருளை குறிக்கும். இரங்கல் கழிந்தது, இளம்பாடு மற்றும் ஒர்க்கம் ஆகியன வறுமை என்னும் பொருளை தருகின்றன. ஞமிர்தல் மற்றும் பாய்ச்சல் ஆகியவை பறத்தல் என்னும் பொருளை தருகின்றன. கவர்வு விருப்பு, சேர் திரட்சி, வியன் அகலம், பேம் நாம் உறும் ஆகியன அச்சம் என்னும் பொருளை தருகின்றன. வய வலி, வாழ் ஒளி, துயவு அறிவு திரிதல், உயா உயங்கல் மற்றும் வருந்துதல் என்னும் பொருள்களை தருகின்றது. உஷா சூழ்ச்சி, வயா ஆசை மற்றும் விருப்பம் என்னும் பொருள்களை தருகின்றது. கருப்பு மற்றும் சிவப்பு சினத்தல் பகைத்தல் என்னும் பொருளை தருகின்றன. கருப்பு மற்றும் சிவப்பு நிறத்தையும் குறிக்கும். நொசிவு, நுழைவு மற்றும் நுணங்கு ஆகியன நுண்மை என்னும் பொருளை தருகின்றன. புனிறு ஈன்று அணிமை. நனவு ஆடுகளம் மற்றும் அகலம். மத இளமை மற்றும் வலிமை. மத என்னும் சொல் ஊக்கம் மற்றும் வனப்பு என்னும் பொருளையும் தருகின்றது. யானர் புதிய வருவாய். அமர்தல் விரும்பி சேர்தல். யான் அழகு. பரவு மற்றும் பயிற்சி. வழிபடுதல் மற்றும் வாழ்த்தி மொழிதல் என்னும் பொருளை தருகின்றன. கடி என்னும் சொல் பத்து பொருள்களை தருகின்றது. அதாவது நீக்குதல், கூர்மை, காவல், புதுமை, விரைவு, விளக்கம், மிகுதி, சிறப்பு, அச்சம், சூழ் உரைத்தல். அதே சமயம் இன்னும் இரண்டு பொருள்களையும் இந்த சொல் தருகின்றது. அதாவது ஐயப்பொருள் மற்றும் காரம் ஆகிய பொருள்களை தருகின்றது. ஐ வியப்பு, முனைவு, சினத்தல் மற்றும் வெறுத்தல். வை கூர்மை, எருள் என்றால் வலிமை என்னும் பொருளை தருகின்றது இந்த urichol. ஆக tholkapiyar நூற்றி இருபது உரிச்சொற்களையும் அதன் பொருள்களையும் உரியியலில் அமைக்கின்றார். அவர் தந்த சொற்கள் நூற்றி இருபது. ஒரு சொல் ஒரு பொருள் தரும் உரிச்சொற்கள் நூற்று ஆறு. ஒரு சொல் பல பொருள்களை தரும் உரிச்சொற்கள் பதினாறு. பல சொற்கள் ஒரு பொருளை குறிக்கும் உரிச்சொற்கள் இருபத்தாறு. சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.